தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வருஷமாவே இந்த குரூப் 2 ஏக்கு வந்து எதுக்கு மெயின்ஸ், இந்த குரூப் 2 ஏவும் குரூப் 2 ரெண்டா உடச்சு விட்டுருங்க உடச்சு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாவே நானும் கத்திட்டு இருந்தேன். சமூக வலைத்தளங்கள்ல மற்றும் சோசியல் மீடியா யூடியூப்ல நிறைய நல்ல உள்ளங்கள் கத்திட்டு இருந்தாங்க. நீங்களும் அதுக்காக குரலை கொடுத்தீங்க. அதுக்கான ஒரு முடிவு, அதுக்கான ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, ரீசெண்டா அதாவது நேத்து வந்து TNPSC வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. அதாவது நம்ம ஆனுவல் பிளானர் வந்து அப்டேட் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படின்னா, குரூப் 2 அதான் நிறைய வெளியிட்டாங்க. அதுல எல்லாமே குரூப் 1 குரூப் 4ல அதே தான் இருக்கு. அது வந்து இன்னும் மாற்றம் இல்லைன்னு வச்சுங்களேன். இந்த குரூப் 2 இருக்குல்ல, இந்த குரூப் 2 தான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. TNPSC வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து TNPSC வந்து நிறைய குறை சொன்னோம். அது எல்லாத்துக்கும் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. அது என்ன முற்றுப்புள்ளி அப்படின்னா, குரூப் 2 மற்றும் குரூப் 2A ரெண்டா பிரிச்சாங்க. நம்ம வந்து நிறைய கடந்த ஒரு வருஷமாவே எல்லா வீடியோலையும் நானும் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பிளஸ் நிறைய சமூக வலைத்தளங்களை நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை வச்சுட்டு இருந்தாங்க. அதாவது இந்த குரூப் 2 குரூப் 2 ரெண்டா பிரிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு விட்டாங்க. ஃபைனல் கிளைமேக்ஸ் வந்துருச்சு, சரியா? சோ குரூப் 2 குரூப் 2 ஏவும் ரெண்டா பிரிச்சு விட்டாங்க. எப்படி அப்படின்னா, இதான் குரூப் 2 தேர்வுல அதிரடி மாற்றம்ங்கிறது இந்த மாற்றம் தான். அது என்ன அப்படின்னா, குரூப் 2க்கு வந்து மெயின்ஸ், குரூப் 2 ஏக்கும் மெயின்ஸ். என்ன சார் ரெண்டுக்கும் மெயின்ஸ் வெட்டி விட்டாங்க, ரெண்டுக்கும் மெயின்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வெயிட் பண்ணுங்க. இப்ப குரூப் 2 குரூப் 2 ஏன்னு ரெண்டா பிரிச்சு விட்டாங்க. ரெண்டுக்கும் மெயின்ஸ் இருக்கு, சரியா? ஆனா குரூப் 2 அப்படிங்கிற அந்த இன்டர்வியூ போஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த குரூப் 2ல அந்த மினிமம் ஒரு சில கொஞ்சம் வேகன்சி இருக்கக்கூடிய அந்த குரூப் 2 மெயின்ஸுக்கு டிஸ்கிரிப்டிவ் இருக்கு. வழக்கம் போல டிஸ்கிரிப்டிவ் எழுதிட்டு வரணும். போன வாட்டி நான் இந்த மாதிரி இந்த மெஜாரிட்டி போஸ்டிங், அதாவது மெஜாரிட்டி வேகன்சி இருக்கக்கூடிய இந்த வேகன்சி பாத்தீங்கன்னா ஒரு 2000 சில்லற வேகன்சி இருக்கு போல அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு 2000 சில்லற வேகன்சி, கரெக்டா 2000மா 2030 வேகன்சி வெளியிட்டிருக்காங்க. அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ண வச்சிருவோம்னு வச்சுங்களேன். அது எப்படி 3500 வேகன்சி வரைக்கும் ஓடுன்னு வைங்க. அது இன்க்ரீஸ் பண்ண 4000 வேகன்சி வரைக்கும் கொடுக்கணும், சரியா? அது எக்ஸாம் அப்பா பாத்துக்கலாம். இப்ப குரூப் 2 ஏக்கு வந்து அந்த 2030 வேகன்சில மெஜாரிட்டி வேகன்சிங்கிறது இந்த குரூப் 2 ஏ தான், சரியா? இதுக்கும் மெயின்ஸ் இருக்கா? இது அப்ஜெக்டிவ். அப்ஜெக்டிவ்னா என்ன? இந்த குரூப் 4 எக்ஸாம் எழுத போறீங்களா அந்த மாதிரி தமிழ் இங்கிலீஷ் சேர்த்திருக்காங்க. ஸோ இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இது ஒரு வரப்பிரசாதம். இங்கிலீஷ் அல்லது தமிழை சூஸ் பண்ணிக்கலாம், சரியா? ஸோ அப்ப மெயின்ஸ் வந்து அப்ஜெக்டிவ்ல வைக்க போறாங்க. அதான் பேங்க் எக்ஸாம் மாதிரி ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ரெண்டுமே அப்ஜெக்டிவ். சரியா? அப்படியே சர்வசாதாரணமா தட்டி தூக்கிடலாம். குரூப் 4 படிக்கிற எல்லாருமே ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ் யாரா வேணாலும் நீங்க இந்த எக்ஸாமை கண்டிப்பா எழுத வேண்டியது அவசியம். சரியா? இதுல எக்ஸாம் டேட்டோட நான் சொல்றேன் பாருங்க. இப்போ என்னன்னா உங்களுக்கு தெளிவா புரிய வச்சிடுறேன், குரூப் 2, குரூப் 2A இந்த ரெண்டு எக்ஸாமும் சேர்த்து ப்ரிலிம்ஸ்னு ஒரு எக்ஸாம் நடத்துறாங்க. ப்ரிலிம்ஸ்னு ஒரு எக்ஸாம் நடத்துறாங்க. சரியா? இந்த எக்ஸாம் வந்து எப்ப நடத்துறாங்கன்னா செப்டம்பர் 28 நடக்க போகுது. அதான் இன்னையில இருந்து ஒரு 4 மாசம் கழிச்சு. சரியா? இதுக்கான அறிவிப்பு எப்ப வைக்கிறாங்க அப்படின்னா இது ஜூன் 28, ஜூன் 28 அறிவிப்பு. ரெண்டுமே 28 தானே? ஓகே, ஜூன் 28 அறிவிப்பு, செப்டம்பர் 28 எக்ஸாம். சிம்பிளா இருக்கு. ஜூன் அறிவிப்பு, செப்டம்பர் எக்ஸாம். சரியா? ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 3 மாசத்துல எக்ஸாம். ரைட்டா? இப்ப இந்த ப்ரிலிம்ஸ்க்கு என்ன சிலபஸ் தெரியுமா? குரூப் 4 இருக்கிற சிலபஸ் அதே சிலபஸ் தான். இல்லனா முன்னாடி குரூப் 2க்கு என்ன ப்ரிலிம்ஸ்க்கு சிலபஸோ அதே சிலபஸ் தான். அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஜெனரல் ஸ்டடிஸ் 75 கொஸ்டின், லாங்குவேஜ் ஒரு 100 கேள்வி. அதாவது ஜெனரல் ஸ்டடிஸ் வந்து 75 GS plus maths ரெண்டு சேர்த்து ஜெனரல் ஸ்டடிஸ். இப்ப இருக்கக்கூடிய அதே சிலபஸ் தான். சரியா? 100 கேள்வி. லாங்குவேஜ்ல வந்து தமிழ் அல்லது இங்கிலீஷ் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷை சூஸ் பண்ணிக்கலாம், தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் தமிழை சூஸ் பண்ணிக்கலாம். குரூப் 4 எழுதுறவங்க எல்லாமே தமிழை சூஸ் பண்ணி அப்படியே போய் அடிச்சு விட்டு போஸ்டிங் வாங்கிடுங்க. சரியா? சோ அதை ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் மெயின்ஸ் கிளியர் பண்ணி போஸ்டிங் வாங்கிடுங்க. சரியா? சோ ப்ரிலிம்ஸ்ல 200 கேள்வி. சரியா? எப்படி குரூப் 4க்கு நான் 180 எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படி நின்னேன், அது மாதிரி இது வந்து ஒரு 160 170 எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படி நின்றுவேன். சரியா? ப்ரிலிம்ஸ். இப்ப அடுத்து வந்து மெயின்ஸ். இப்ப மெயின்ஸ் தேதி எப்ப எக்ஸாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு சொல்ல. சரியா? இப்ப தெளிவா புரியுதா உங்களுக்கு என்ன சொன்னேன் நானு? குரூப் 2 அண்ட் குரூப் 2 ஏக்கு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ங்கிறது செப்டம்பர் 28, அறிவிப்பு ஜூன் 28. சிலபஸ் என்ன சொல்லிட்டேன்? இப்ப இதே சிலபஸ் தான். இப்ப 200 கேள்வி எழுத போறீங்களா குரூப் 4க்கு, அதே சிலபஸ் தான். லாங்குவேஜ் 100 கேள்வி, GS 100 கேள்வி, அதுக்குள்ள 25 மேத்ஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அடுத்து மெயின்ஸ் எக்ஸாம் சொல்லிட்டு ரிசல்ட் வெளியிட்டதுக்கு அப்புறம் ஒரு 3 மாசம் கழிச்சு வைப்பாங்க போல. சரியா? அதெல்லாம் ரிசல்ட் சீக்கிரம் வெளியிட்டுறணும். அதுக்கு ஒரு கொல்லை கொடுங்க. சரியா? ரிசல்ட் அடுத்த மாசம் வெளியிட்டு அதுக்கடுத்த மாசம் டக்குனு மெயின்ஸ் வச்சு அதுக்கு ரிசல்ட் அதுக்கடுத்த மாசம் வெளியிட்டு இந்த வருஷம் கூட எழுதி முடிச்சுட்டு போஸ்டிங் அனுப்புங்க. சரியா? Group 2 mains, group 2A mains ரெண்டா உடச்சு விட்டாங்க, சார் அப்ளை பண்றப்பவே நான் எதுக்கு சார் அப்ளை பண்றது, இந்த மெயின்ஸ்ல இதுக்கு நான் அப்ளை பண்ணுமா இதுக்கு அப்ளை பண்ணுமான்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம்ல இருக்குமா கேட்டீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம்ல இருக்கும். அதான் இப்ப யோசிக்காதீங்க. உங்க ட்ராக் என்னன்னு இப்ப தெளிவா புரிஞ்சுங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்ததுக்கு அப்புறம் நல்லா பாத்துக்கலாம். சரி, இப்ப யோசிக்காதீங்க. இப்ப பாருங்க, group 2 mains, group 2A mains. சரியா? இப்பதான் சுவாரஸ்யமானது. இப்பதான் TNPSC வந்து அவங்களோட அந்த இதை வெளியிடுறாங்க. இப்பதான் வந்து வெளியிடுறாங்க. என்னன்னா குரூப் 2 மெயின்ஸ்க்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் இருக்கு, குரூப் 2A மெயின்ஸ்க்கு அப்ஜெக்டிவ். சரியா? டிஸ்கிரிப்டிவ்ல என்ன சார் எழுதணும் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு இப்ப நடந்துச்சுல குரூப் 2 மெயின்ஸ் இப்ப நடந்துச்சுல எக்ஸாம். சரியா? அது தமிழ் எலிஜிபிலிட்டி கேள்வி கேட்டாங்களா, அது மாதிரி எழுதணும். தமிழ் எலிஜிபிலிட்டி தமிழ் கொஸ்டின்ஸ் எழுதணும். ஜெனரல் ஸ்டடிஸ் சொல்லிட்டு ஒரு 5 யூனிட் வச்சாங்களா, அதே மாதிரி 5 யூனிட் வந்து எழுத போறீங்க. சோ இது வந்து மெயின்ஸ் எக்ஸாம் எழுத போறவங்களுக்கு. சரியா? அதாவது டிஸ்கிரிப்டிவ் எழுத போறவங்களுக்கு. ஏன்னா மெஜாரிட்டி வேகன்சி இங்கே தான் இருக்கு. அதாவது குரூப் 2A mains சொல்லிட்டு ரெண்டாவது மெயின்ஸும் அப்ஜெக்டிவ் தான். அப்ஜெக்டிவ்னா என்ன? OMRல டிக் பண்றது. சரியா? அதான் அப்ஜெக்டிவ், ABCD. சரியா? அப்ஜெக்டிவ். இதுல என்னன்னா தமிழ் எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்டிவ்ல எழுதுறாங்க போல. அது ஒரு மேட்டர் இல்லாத விடுங்க. சரியா? இதுதான் மேட்ரு. ஜெனரல் ஸ்டடிஸ் சிலபஸ்ல இருக்கு. As usual polity, economy, geography, prelims மாதிரியே மெயின்ஸ்.
லாங்குவேஜ் சிலபஸ்ல இருக்கு. ப்ரிலிம்ஸ் மெயின்ஸும் ஒன்று தாங்க, ரெண்டு மாடல் எக்ஸாம் எழுதுற மாதிரி. ப்ரிலிம்ஸ்னு சொல்லிட்டு மாடல் எக்ஸாம் இது, அடுத்த model exam mains, model exam ரெண்டு எழுதி விட்ட மாதிரி, ஒன்றும் குழப்பமே இல்லை. ரெண்டு மாடல் எக்ஸாம், புரியுதா? லாங்குவேஜ் ஜென்ரல் ஸ்டடிஸ் வச்சா ரெண்டு மாடல் எக்ஸாம், இப்போ ஒன்று அப்போ ஒன்று, முடிச்சு விட்டு போஸ்டிங், அவ்வளவுதான். என்ன ஒன்னே ஒண்ணு, இந்த இங்கே இங்கே பேங்க் எக்ஸாம் பார்த்துருப்பாங்க போல, IBPS கொஞ்சம் எட்டி பார்த்துருப்பாங்க போல TNPSC. அது என்னன்னா ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ஒன்று சேர்த்திருக்காங்க. உடனே ஐயோ ஏதோ வித்தியாசமா சேர்த்தாங்க. ஒண்ணு இல்லைங்க, ரீசனிங்னா ஒண்ணு இல்ல. ஏன்னா சித்ராக்கு பெரியப்பா வந்து குமாரு, குமாருக்கு அண்ணன் வந்து ராஜேஷ், ராஜேஷுக்கு ஒண்ணு விட்ட பெரியப்பா வந்து இது பாலு, சித்ராவும் பாலு என்ன ரிலேஷன், பிளட் ரிலேஷன் முடிஞ்சு போச்சா? ஏன்னா ஒருத்தன் வடமேற்குல நடக்கிறான், லெஃப்ட் திரும்புறான், ரைட்டு திரும்புறான், லெஃப்ட் திரும்புறான், நேரா போறான், எங்கிட்டு பாக்குறான் அங்கிட்டு பாக்குறான், அதுக்கப்புறம் எங்கிட்டு போவான், கிழக்குல போய் உழுவான், போக, அவ்வளவுதான் ரீசனிங். ரீசனிங் சரியா? Directions, blood relations, coding decoding, arithmetic, puzzle, data interpretation, ஐயோ ரீசனிங் சரியா? ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஆப்டி ரீசனிங், அப்படி ஸ்கில்ல செக் பண்றது, ஸ்கில்ல செக் பண்றது சரியா? அது ஒரு 25 கொஸ்டின் கேட்பாங்க போல, அது என்னன்னு வெளியில இன்னும் எவ்வளவு எவ்வளவு கேள்விகள்னு சொல்லிட்டு வெளியில, இது ஒரு 25 கேள்வி கேட்பாங்க போல, இது ஒரு 75, இது ஒரு 100 இருக்கும் போல. சரி என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம் சரியா? எப்படி பார்த்தாலும் ப்ரிலிம்ஸும் மெயின்ஸும் ஒண்ணுதாங்க போங்க சரியா? ரெண்டும் ஒண்ணுதான். என்ன ஒரு 3 மாசம் கழிச்சு அதை எழுதுவீங்க, இது இப்ப எழுதுவீங்க, அதே 3 மாசம் கழிச்சு gap to back to back எழுத போறீங்க, போஸ்டிங் வாங்கிட போறீங்க சரியா? ஆனா இங்க பொறுத்த வரைக்கும் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ஒண்ணும் இல்ல, வேற வேற. இந்த மைன்யூட் வேகன்சி இருக்கக்கூடிய இதுல இப்ப எழுதுற மாதிரி டிஸ்கிரிப்டிவ் எழுதணும் சரியா? ஸோ சிம்பிளா சொல்லிட்டேனா குரூப் 2 குரூப் 2 ஏக்கு ஒரே ஒரு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் நடக்க போகுது. அடுத்த மெயின்ஸ் எக்ஸாம் ரெண்டா உடச்சு விட்டாங்க. அதுல குரூப் 2 மெயின்ஸுங்கிறதுக்கு நார்மல் இப்போ மெயின்ஸ் மாதிரி மாங்கு மாங்குன்னு எழுதணும், அது ஒன்று. அந்த அந்த இது அந்த பாயிண்ட் பை பாயிண்டா எழுதுறது, பக்கத்துக்குள்ள எழுதுறது, அப்படியே கிறிஸ்பா எழுதுறது, அது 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 அந்த மாதிரி எழுதி விட வேண்டியதான் சரியா? அதுல எழுதி விட்டு கரெக்ஷன்லாம் பண்ணுவாங்க போல, ஏதோ ஒன்று. அப்புறம் வந்து இங்கிட்டு வந்து அப்ஜெக்டிவ் OMR அது வந்து கரெக்டா இருக்கும், டக்குன்னு தூக்கி எறியும் நீ பாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த அப்ஜெக்டிவ் சரியா? ஸோ அப்போ OMR ஒன்று ஒன்று மிஷின் மேடு, இன்னொன்று மேன் மேடு சரியா? அப்படி வச்சுக்குவோம். இன்டர்வியூ இல்லைன்னு நினைக்கிறேன். இன்டர்வியூ இல்லை தானே? ஆமா, இன்டர்வியூ பத்தி எதுவும் சொல்லல. அப்ப இன்டர்வியூ இல்லவே இல்லை போல, இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இல்லவே இல்லை. அவ்வளவுதான் ரெண்டு. அதாவது ப்ரிலிம்ஸ் இப்ப பாருங்க, இப்போ உங்களுக்கு நான் அதான் ஃப்ளோ சார்ட்டை வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எழுதுவீங்களா? இப்படி ரெண்டா உடச்சு விட்டு இது ஒண்ணு இது எழுதுவீங்க, இல்லைனா இது எழுதுவீங்க. மேக்ஸிமம் இதை நம்ம பார்க்கணும். அப்போ உங்க ரூட் இப்படி வருது, இந்த ப்ரிலிம்ஸ், இந்த மெயின்ஸ், போஸ்டிங்கு, லைஃப் செட்டில்டு. புரியுதா? இல்லாட்டினா இந்த prelims, descriptive mains, posting, life settled. ரூட்டை பாருங்க, அப்படி வந்து லைஃப் செட்டில் ஆகுது. புரியுதா? எப்படி வேணாலும் லைஃப் செட்டில். 2038 வேகன்சி, வெறித்தனமா படிச்சா பாஸ். சரியா? வெறித்தனமா படிச்சா பாஸ். என்ன வேணும்? வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? சரியா? டிஸ்கிரிப்டிவ் இல்ல, உடச்சு விடுங்க உடச்சு விடுங்கன்னு கேட்டோம், உடச்சு விட்டாங்களே. TNPSC நன்றி தெரிவிக்கக்கூடிய நேரம். Hats off TNPSC, hats off TNPSC. என்ன சார் அவ்வளோ குறை சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப என்ன சார்? ஆமா, சொன்னதை செஞ்சுட்டாங்களே. என்ன இதுவும் வைக்காம ஒரே எக்ஸாம் வச்சா நல்லது. சரி ஓகே, ஏதோ ஒண்ணு 3 மாசம் கழிச்சு எழுத போறீங்க. இந்த ரிசல்ட்டை மட்டும் சீக்கிரம் வெளியிட்டுருங்க. ரிசல்ட் என்னன்னா, ப்ரிலிம்ஸ் ரிசல்ட் அடுத்த மாசம் வெளியிட்டு டக்குன்னு அதுக்கடுத்த மாசம் மெயின்ஸ் வச்சு அதோட ரிசல்ட் அடுத்த மாசம் வெளியிட்டுருங்க. ஏன்னா OMR தானே, அதை ரிசல்ட் கொடுக்க போகுது. 4 மாசத்துக்குள்ள எழுதி முடிச்சு விட்டு அடுத்த ஜனவரி பிப்ரவரி அடுத்த போஸ்டிங் அமுச்சு விடுங்க. இப்போ அமுச்சு விட்ட மாதிரி. சரியா? முடிஞ்சு போச்சு. அதுமாதிரி இந்த மெயின்ஸ் இந்த முனிசிபல் கமிஷன்லாம் இதில் சேர்த்துருப்பாங்க போல. சரியா? Okay right. Posting life settled, that's all. இதை சொல்ல தான் வந்தேன். ஸோ இதுதான் மெயின். இந்த அப்டேட் பண்ணாங்களா இதில் இதான் மெயின். சரியா? இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ணாங்க, இதில் இதுதான் மெயின். மற்றபடி குரூப் 1 குரூப் 4 மற்ற எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கு. அந்த வேக்கன்சி ப்ளஸ் இந்த குரூப் 2 தான் மெயின் சப்ஜெக்ட். சரியா? அதுதான் வந்து இப்போ ரீசன்ட் ட்ரெண்டு அதுதான். சரியா? ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், நல்லா படிங்க. குரூப் 4க்கு ஆஸ் யூஷுவல் அடுத்த மாதம் ரிவிஷன். குரூப் 4 அப்படி ஒரு மைண்ட் செட்டு, குரூப் 1 இப்படி ஒரு மைண்ட் செட்டு, குரூப் 2 அப்படி ஒரு மைண்ட் செட்டு, இப்படி அப்படி அப்படி போஸ்டிங் லைஃப் செட்டில். சரியா? ரைட். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.